இனிய தமிழ் மக்களே வணக்கம். எல்லாருமே மாறுவாங்க, நம்ம மாறணும். இது வெறும் அடுக்கு மொழி அல்ல, இது வாழ்வின் கசப்பான அதே சமயம் அவசியமான உண்மை. ஒரு குழந்தை வளரும் போது அதன் உடையும் எண்ணமும் மாறுகிறது. ஒரு மரம் வளரும் போது இலைகளை உதிர்த்துவிட்டு புதிய துளிர்களை ஏந்துகிறது. இயற்கையே மாறும்போது மனிதர்கள் மாறுவதில் என்ன வியப்பு? ஆனால் உலகம் மாறுகிறது என்று புலம்புவதை விட்டுவிட்டு அந்த மாற்றத்திற்கு ஏற்ப நாம் எவ்வாறு பக்குவப்படப் போகிறோம் என்பதே இன்றைய கேள்வி. நாம் ஏன் வருந்துகிறோம்? அன்று அப்படி இருந்தவர் இன்று இப்படி மாறிவிட்டாரே என்ற ஏமாற்றம்தான் நம் துன்பத்திற்கு காரணம். வெளிச்சம் இருக்கும் வரை ஒரு உருவம் நம்மை தொடரும், இருள் வந்ததும் அது மறைந்துவிடும். அதுபோலவே சில மனிதர்கள் தம் தேவை இருக்கும் வரை நம்மோடு இருப்பார்கள். தேவை முடிந்ததும் நிறம் மாறுவார்கள். சூழல் ஒருவனை நல்லவனாகவும் மாற்றும், சில நேரம் கடினமானவனாகவும் மாற்றும். இங்கே நாம் புரிந்து கொள்ள வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். மற்றவர்கள் மாறுவது அவர்கள் கையிலும் காலத்தின் கையிலும் இருக்கிறது. ஆனால் அதை எதிர்கொள்வது நம் கையில் இருக்கிறது. எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. உதாரணம், ஒரு புழு தன்னை தானே சுருக்கிக் கொண்டு கூண்டுக்குள் முடங்கும் போதுதான் அது அழகான வண்ணத்து பூச்சியாக மாறுகிறது. அதுபோல நாமும் சில வலிகளை ஏற்றுக்கொண்டு மாறினால்தான் சிறகடிக்க முடியும். நண்பர்களே, மற்றவர்கள் மாறக்கூடாது என்று சொல்வதற்கு நமக்கு என்ன உரிமை இருக்கிறது? நாம் மாற வேண்டும் என்று சொல்லும்போது நம்முடைய நற்பண்புகளை விட்டுவிட வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. மாறாக நம்முடைய அணுகுமுறையை, அப்ரோச் மாற்ற வேண்டும் என்கிறேன். நான் இவ்வளவு செய்தேனே, அவர்கள் ஏன் மாறினார்கள் என்ற கேள்வி எழும்போதுதான் வலி பிறக்கிறது. பலனை எதிர்பார்க்காமல் கடமையை செய்யும் மனநிலைக்கு நாம் மாற வேண்டும். ஒரு பாறை எப்படி அலைகளால் அரிக்கப்பட்டாலும் தன் இடத்தை விடுவதில்லையோ, அதுபோல உலகம் எத்தனை மாறினாலும் நம்முடைய நேர்மையிலும் இலட்சியத்திலும் நாம் உறுதியாக இருக்க வேண்டும். மற்றவர்களை பற்றி சிந்திப்பதிலேயே நம் நேரத்தை செலவிடாமல் நம்முடைய அறிவை வளர்ப்பதற்கும் நம்முடைய திறமைகளை மெருகேற்றுவதற்கும் நாம் மாற வேண்டும். நேற்றைய நம்மை விட இன்றைய நாம் ஒருபடி மேலாக இருக்க வேண்டும். மாற்றம் என்பது வலி நிறைந்ததுதான், ஆனால் அதுவே வளர்ச்சிக்கான வழி. யாரும் யாருக்காகவும் எப்போதும் ஒரே மாதிரி இருப்பதில்லை என்ற பேருண்மையை முதலில் மனதார ஏற்றுக்கொள்ளுங்கள். மாறிய மனிதர்களை பழிவாங்க நினைக்காமல் அவர்களை மன்னித்தோ அல்லது மறந்தோ கடந்து போக பழகுங்கள். உங்கள் மகிழ்ச்சி மற்றவர்களின் கையில் இல்லை என்பதை உணர்ந்து உங்களை நீங்களே நேசிக்கத் தொடங்குங்கள். நண்பர்களே, இந்த உலகம் ஒரு மிகப்பெரிய நாடக மேடை. இங்கே பாத்திரங்கள் மாறலாம், காட்சிகள் மாறலாம், ஏன் கதையே கூட மாறலாம். ஆனால் அந்த மேடையில் பயணிக்கும் நீங்கள் ஒரு சிறந்த நடிகராகவும் ஒரு நல்ல மனிதராகவும் உங்களை தகவமைத்துக் கொள்ள வேண்டும். யாரோ மாறுகிறார்கள் என்று கவலைப்படுவதை நிறுத்திவிட்டு, நான் மாறுகிறேன், இன்னும் சிறப்பாக, இன்னும் வலிமையாக, இன்னும் அன்பாக என்று உறுதி எடுங்கள். மாற்றம் உங்களில் இருந்து தொடங்கட்டும். உலகம் உங்களை பின்பற்றும்.